திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமிகள் தேவாரம், திருச்சிராப்பள்ளி, பண் திருக்குறுந்தொகை, ஐந்தாம் திருமுறை. இறைவி மட்டுவார்குழலி அம்மையுடனுறை இறைவர் தாயுமானேசர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மட்டுவார்குழலாளோடு மால்விடை இட்ட மா உகந்து ஏறுமிறைவனார் கட்டு நீத்தவர்க்கு இன்னருளே செய்யும் சிட்டர் போலும் சிராப்பள்ளி செல்வரே. அரிய என் தலை வெட்டி வட்டாடினார் அரிய என் தொழுது ஏத்துமரும் பொருள் பெரியவன் சீரா பள்ளியை பேணுவர் அரிய என் தோழ அங்கிருப்பார்களே. அருச்சிராப்பகல் ஐவராலாட்டுண்டு சுருச்சிராது நெஞ்சே ஒன்று சொல்ல கேள் திருச்சிராப்பள்ளி என்றலும் தீவினை நறுச்சிராது நடக்கும் நடக்குமே. தாயுமாயனக்கே தலை கண்ணுமாய் பேயனேனையும் ஆண்ட பெருந்தகை தேயநாதல் சிராப்பள்ளி மேவிய நாயனாரென நம்பினை நாசமே. தேயநாதல் சிராப்பள்ளி மேவிய நாயனாரென நம்பினை நாசமே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். சிலந்தி கருளும் கழல் வணங்கி செஞ்சொல் மாலை பல பாடி இலங்கு சடையார் எறும்பியூர் மலையும் இறைஞ்சி பாடிய பின் மலர்ந்த சோதி திருச்சிராப்பள்ளி மலையும் கற்குடியும் நலங்கொள் செல்வ திருப்பராய் துறையும் தொழுவான் நண்ணினார். திருச்சிற்றம்பலம்.